ஏங்க, நீங்க சொன்ன மாதிரி பூவும் வாங்கியாச்சு. நல்ல வேலைங்க, பூ ஆறி இருந்துச்சு, வாழைப்பழம் இல்ல. ஆனா சரிங்க, இன்னும் ஏங்க அந்த அந்த அண்ணே வரல?
அதுவா வள்ளி, நானே ரெண்டாவது தெருவில் வராங்க வள்ளி, இன்னும் கொஞ்ச நேரத்துல கோவிலுக்கு வந்துருவாங்க, வா.
வாங்கம்மா வாங்க, யாருக்குமா அர்ச்சனை பண்ணணும்?
ஐயர், நாங்க இன்னைக்கு புது வீடு வாங்க போறோம். அதனால இன்னொரு பூஜை பண்ணணும் பத்திரத்தை வச்சு.
தாராளமா பண்ணிடலாமா. சரி, பத்திரம் என்ன கொடுங்கம்மா, சாமி காலைல வச்சு பூஜை பண்ணி முடிச்சிடலாம்.
நாங்க வேற ஒருத்தவங்க இருந்து வீடு வாங்க போறோம் சாமி.
அப்பனா சரி, அவங்க வரட்டும், செத்த நேரம் பொறுங்க இங்க. அவங்க வந்தக்கிட்டு பூஜையை ஆரம்பிச்சிடுவோம்.
ஆ சரி சாமி, அவங்களுக்காண்டி தான் வெயிட்டிங்.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நல்ல நாள் அதுமா ஒரு வீடு வாங்குறீங்க. இன்ன முருகன் கோவில்ல யாரெல்லாம் வீடு வராங்களோ அவங்களுக்கு எல்லாமே நடக்குமா. ஆ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க, பத்திரத்தை எடுத்துட்டு வர லேட் ஆயிடுச்சு. ஆ எப்பயோ வந்துட்டீங்களா? சரி, இந்தாங்க சாமி பத்திரம், காலில் சாமி காலில் வச்சு பூஜை பண்ணுங்க. இந்தாங்க பத்திரம் இங்கே இருக்கு, இந்தாங்க சாமி வச்சிருங்க. ஆ இப்படி கொடுங்கள், நான் அந்த பத்திரத்தை சாமி காலிலே வைத்து விடுறேன். சரி, இப்ப சாமி காலில் பத்திரம் வச்சாச்சு, பூ போட்டு பூஜை பண்ணி அப்படியே வந்து ஆஹ் கற்பூரத்தையும் காமிச்சா முடிஞ்சிச்சு. சரி, ஆஹ் நீங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அருமா இந்த சாமிகிட்ட நீங்க இன்னைக்கு வீடு வாங்கினீங்க, அதனால இந்த வீடு உங்களுக்கு ரொம்ப நல்ல சூப்பரா ரொம்ப நல்ல வீடா தான் அமையும். அது மட்டும் இல்ல, இனிமேல் உங்க குடும்பத்துல பிரச்சனையும் வராது. சரி, ஓம் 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 நம சிவாய போற்றி, ஓம் ஓம் நம சிவாய போற்றி. இப்ப என் கூட எல்லாம் சேர்ந்து ஓம் ஓம் நம சிவாய சொல்லுங்க. ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் ஓம் நம சிவாய.
சரி, பூ எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. சரி, இப்ப சாமி தலையில இருக்க இந்த பூ அந்த பத்தத்தை மேல வந்து ஒழுந்துச்சு அப்படின்னா சாமியே உங்களுக்கு இந்த வீடை கொடுத்துருந்தாங்க அர்த்தம்.
கடவுளே, பூ விழுந்துடணும் கடவுளே.
ஓகே, பார்க்கலாம்.
சாமி ப்ளீஸ், இந்த பூ விழுந்துங்க சாமி, நாங்க இந்த வீடை வாங்கிடணும் சாமி.
பூ விழுந்துருச்சுன்னா, ஆ இங்க பாருங்க, கடவுள் பூ விழுந்துருச்சு. முருகா முருகா நல்லதே நடக்க. இங்க பாருங்க, உங்க பத்திரம் மேல பூ விழுந்துருச்சு பாருங்களேன். கடவுளே இந்த வீடை வாங்க சொல்லிதான் உங்களுக்கு இது பண்ணிருக்காங்க.
சாமி சூப்பர்ப்பா, எப்படியோ இந்த வீடு மேல இந்த பத்திரத்தை இந்த இதுல விழுந்துருச்சு.
நல்ல வேலை பூ விழுந்துருச்சு.
அம்மா வலி நல்ல வேலை பூ விழுந்துருச்சுப்பா. இனிமேல் எல்லாமே நல்லதான் வழி நடக்கும். சரி, கடவுளே வீடை வாங்க ஓகே சொல்லிட்டாரு. உங்க பூவுன்னா உங்க பூவும் கொடுங்கம்மா, அதையும் வச்சு நான் பூஜை செஞ்சிடுறேன். இந்தாங்க சாமி. ஆ கொடுங்க. இந்த பூவை வச்சு நான் சாமிக்கு வச்சிடுறேன். சரி, ம், நல்லா குண்டு மல்லி பூ வாங்கியிருக்கீங்க. ம் ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, நல்லரே நடக்க. இந்தாங்கம்மா, எல்லா பூவுமே இப்ப வச்சாச்சு. சரி, பத்திரம் கிட்டையும் ஒரு பூ இங்க வச்சிட்டேன். சரிம்மா, இன்னும் ரெண்டு பூவும் உங்க கூடைக்குள்ள போட்டு கொடுத்துட்றேன். சரி, ஆஹ் இன்னொரு பூ இருக்கா, அதையும் கொடுங்கம்மா. சரி, இன்ன பூவையும் நான் வச்சிடுறேன். அந்த மாதிரி ரெண்டு வாட்டி நாங்க வச்சு எடுத்துருவோம். அடுத்து மூணாவது வாட்டி சாமி திரும்ப உளுந்த பூவை தாம்மா நாங்க உங்களுக்கு கொடுப்போம். இப்ப மறுபடியும் இந்த பூவை வச்சிடுறேன். ம் மறுபடியும் எல்லா பூவும் வச்சாச்சா? சரிம்மா, இப்பதான் சாமி திருந்து ஒரு பூவை எடுத்து நாங்க கொடுப்போம். இது எங்களோட கோவிலோட ஒரு பரிகாரம் மாதிரி. இந்தாங்க, இந்த பூவை வந்து நீங்க வீடு பால் காய்ச்சறப்ப சாமி ரூம்ல வைங்க, ஓகேவா? இந்தாங்கம்மா, கூட பத்திரம் பத்திரமா கொண்டு போங்க. சரி, சாமி ஓகே சொல்லியாச்சு. சூட மட்டும் பொருத்திடலாம். கற்பூரத்தை காமிச்சிடுறேன். சரி, இந்தாங்க, பத்திரத்தை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. சூடத்தை எடுத்து பொருத்திடுறேன். சரிம்மா, இப்ப சூடம் மட்டும் ஏத்திடுறேன். அதுக்கடுத்து நீங்க பத் பத்திரத்தை மாத்திக்கோங்க. ஓம் நம சிவாய, எல்லாம் நல்லதாவே நடக்கட்டும். சரிம்மா, பத்திரத்தை பொருத்திடலாம். சாரி, ஆஹ் கற்பூரை சூடத்தை பொருத்திடலாம். ஓம் ஓம் நம சிவாய. காத்துமா பலமா அடிச்சனாலதான் அம்மா இருந்துச்சு. நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கிறாங்க. காத்து அடிச்சனாலதான் இதாயிடுச்சு. கடவுளே பூவெல்லாம் போட்டு ஓகே சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க எதுவுமே தப்பா நினைச்சுக்கிறாங்க. எல்லாருமே இந்தாங்க, சூடம் எடுத்துக்கோங்க, தொட்டு கும்பிட்டுக்கோங்க. இந்தாங்க, தொட்டு கும்பிட்டுக்கோங்க, எல்லாம் தொட்டு கும்பிட்டுக்கோங்க. இந்தாங்கம்மா, இந்தாங்கம்மா, நீங்களும் தொட்டு கும்பிட்டுக்கோங்க. அண்ணி இந்தாங்க, தம்பி நீங்களும் தொட்டு கும்பிட்டுக்கோங்க. ம் சரி, இப்ப எல்லாருக்கும் நான் திருநீர் மட்டும் பூசி விடுறேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சரி, எல்லாத்துக்குமே நான் வந்து திருநீர் பூசி விட்டுட்டேன். இப்ப நீங்க பாத்திரத்தை வேணா மாத்திக்கோங்க. ஓம்
நம சிவாய போற்றி. இப்ப பத்திரத்தை மாத்திக்கோங்க. சரிம்மா, இப்ப நீங்க பத்திரத்தை மாத்திக்கோங்க. ஆ, இப்ப மாத்திக்கிறோம் சாமி. சரி, இந்தாங்க. இதான் இனிமேல் என் வீடு இல்லை, இனிமேல் இது உங்க வீடு தான். இந்தாங்க, நான் சொல்ற இடத்துல மட்டும் சைன் மட்டும் போட்டுருங்க. ஓகேவா? ஓகே. ஆ
ஆ சரிண்ணே, இனிமேல் இது நம்ம வீடு வள்ளி.
ஆமாங்க, இனிமேல் நமக்குன்னு சொந்தமா ஒரு வீடு இருக்குங்க. ஆ, ரொம்ப ஹாப்பியா இருப்பா.
இந்தாங்க, பத்திரம் வாங்கிக்கோங்கண்ணே. இந்தாங்க, நீங்களே வாங்கிக்கோங்க.
நீயே வாங்கி.
ஆ சரிங்க. எங்கங்க சைன் பண்ணணும் நீங்க? இங்கேயா? சரி, நானே போட்டுடுறேன். வல் வள்ளி. ஓகே, சரி, இந்த சூடந்தப்பா மேல வச்சு நான் போடுறேன். ம், வள்ளி. ஆ, நான் போட்டேன். ஆ, அடுத்து எங்க நீங்களும் இங்க சைன் பண்ணணும் போலங்க. இல்லைங்க, நான் இங்க ஒரு சைன், நீங்க ஒரு சைன் போடுவோன்னு. சரி, இந்தாங்கங்க. நீங்களும் இங்கனக்குள்ள நீங்க சைன் போட்டுங்கங்க.
ஆ சரிம்மா வள்ளி, குடு, நான் சைன் போட்டுறேன். கார்த்திக். ஆ அண்ணே, வேற எங்கண்ணே சைன் பண்ணணும்? பின்னாடி வேற போடணுமா? இங்க பாரு வள்ளி, இங்க நீயும் போடணும் நானும் போடணும். ஃபர்ஸ்ட் நான் போட்டு கொடுத்துட்றேங்க என்ன? சரி கார்த்திக், ஓகே. ம் ஃபார்ம்லாம் நல்லா படிச்சிரு வள்ளி. என்ன என்ன வள்ளி, அடுத்து நீ சைன் போட்டுரு. அடுத்து அண்ணே நீங்களும் சைன் போடணுமா?
ஆமாம், நானும் ஒரு சைன் போடணும். ஆ, நானும் சைன் போட்டேன். இனிமேல் இது என் வீடு இல்லை, இனிமேல் இது உங்கள் வீடு தான். ஓகே, மறக்காமல் பால் காய்ச்சிக்கு என்னையும் கூப்பிட்டுருங்க. என்ன, சைன்லாம் போட்டாச்சு. ஓகே, எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஃபார்ம்லாம் படித்து பார்த்தீங்களா எல்லாம்? சரி, எல்லாமே இதில் போட்டிருக்கோம். அந்த வீடு எப்போ கட்டினது, என்னைக்கு, அந்த மாதிரி எல்லாமே இதில் தான் இருக்கும், பார்த்துக்கோங்க.
ஆ சரிண்ணே, மறக்காம கூப்பிடுறோம். இப்ப கூட பாருங்களேன், ஒரு பூ விழுகுது.
வாங்க, இப்ப கூட ஒரு பூ இருக்குது பாருங்க.
அந்த காசு எடுத்து அவங்கள்ட்ட கொடுத்துரு வள்ளி. இந்தாங்கண்ணே, இதுல இவ்வளவு இருக்கு பாத்துக்கோங்க. அதுக்கேத்த மாதிரி பதினஞ்சு லட்சம் இதுல இருக்குனே. கரெக்டா எண்ணி பாத்துக்கோங்க. மிஷின்ல கூட எண்ணி பாத்துக்கோங்க. இந்த மாதிரி பத்திரத்து மேல இங்க வச்சிருக்கிறேன். சரிண்ணே.
ஆ சரி, இனிமேல் அது என் வீடு இல்லை, உங்கள் வீடு தான். மறக்காமல் பால் காய்ச்சி கூப்பிடுங்க. ஏதாவது உதவி வேணுனாலும் கூப்பிடுங்க. ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், வீடுக்கு ஏதாவது வேணும் அந்த மாதிரினாலும் கூப்பிடுங்க. இந்தாங்க, இது உங்களோட பத்திரம். சரி, இந்தாங்க. அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழுங்க. நான் போயிட்டு வரேன். ஏதாவது ஹெல்ப்னா மறக்காமல் கூப்பிடுங்க. சரி, போயிட்டு வரேன். போயிட்டு வரேன் சாமியார். சரிங்க, நான் போயிட்டு வரேன். ஏதாவது ஹெல்ப்னா மறக்காமல் கூப்பிடுங்க நீங்கள். சரிங்க, நான் போயிட்டு வரேன்.
சரிம்மா, இனிமேல் அந்த வீக்கில் நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க.
சரி, நீங்களும் போயிட்டு வாங்க. பால் காய்ச்சினா என்னையும் கூப்பிடுங்க என்ன?
சரி சாமி, கண்டிப்பா கூப்பிடுவோம் சாமி. சரி சாமி, நாங்க போயிட்டு வரோம். வாங்க உங்க வீட்டுக்கு போலாம்.